ரஷ்யாவுக்கு ஒரு இன்வால்வ்மெண்ட் இருக்கு, அமெரிக்காவுக்கு ஒரு இன்வால்வ்மெண்ட் இருக்கு, டர்க்கிக்கு ஒரு இன்வால்வ்மெண்ட் இருக்கு சிரியால. இந்த மாதிரி பல இந்த Geo Politics அப்படின்னு சொன்னீங்களே, இது ஆக்சுவல் syria வந்து ஒரு exact text book case of how geopolitics has been played.
ம். okay.
அது தவிர சிரியன் டெமோக்ராட்டிக் ஃபோர்ஸஸ் ஒரு இன்னொரு ஒரு அமைப்பு ஒன்று இருக்கு. இந்த அமைப்பை பார்த்தீங்கன்னா குர்டிஷ் அப்படின்னு ஒரு கம்யூனிட்டி இருக்கு.
ம்.
iraq, syria, iraq அதிகமாக.
ஈராக்ல அதிகமா இருப்பாங்க. ஈராக்ல அதிகமா இருப்பாங்க. ஆ.
ஆமா, இப்போ நீங்க சதாம் ஹுசைன் சமயத்துல குர்டிஷ் கம்யூனிட்டியை வந்து ரொம்ப அதிகமா ஈராக்கி ஆர்மி வந்து தாக்கியிருக்காங்க.
ஆமா.
ஸோ அந்த மக்களை கொடுமை அதிகமாக பண்ணியிருக்காங்க.
ரொம்ப கொடுமை பண்ணாங்க.
பெண்கள் வந்து கற்பழிக்கப்பட்டிருக்காங்க, குழந்தைகள் கொல்லப்பட்டிருக்காங்க. இந்த மாதிரி அவங்க நிறைய சஃபர் பண்ணியிருக்காங்க அந்த குர்டிஷ் கம்யூனிட்டி. அந்த கம்யூனிட்டி சேர்ந்தது தான் இந்த சிரியன் டெமோக்ராட்டிக் ஃபோர்ஸ். இந்த அமைப்பை வந்து சப்போர்ட் பண்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா யூஎஸ் அண்ட் israel. சிரியாவோட நம்ம அருமையான உறவுகள், தூதுறவு உறவுகள் வந்து இருந்திருக்கு இவ்வளவு நாள். இப்போ உள்ள ஃபோர்ஸஸோடைய பேக்ரவுண்ட் என்ன பார்த்தீங்கன்னா அவங்க caliphate, அதாவது கிலாஃபத் மூவ்மெண்ட்னு சொல்லி நம்ம 1930 அந்த கிலாஃபத்தை வந்து திருப்பியும் நிலைநாட்டுவதற்காக caliphate வந்து கொண்டு வரணுங்கிறது அவங்களோட எய்ம்.
கிலாஃபத். ஆமா ஆமா. கொண்டு வரணும்னு.
அதுக்காக தான்.
Shree TV நேயர்களுக்கு வணக்கம். உலக அரசியல் மற்றும் இந்திய பாதுகாப்பு துறை சம்பந்தமாக நாம் தொடர்ந்து பேசி வருகிறோம் மூத்த பத்திரிகையாளர் பிபிந்திரா அவர்களோடு. இந்த வார நிகழ்ச்சியில உலக அரசியல்ல ஒரு மிக முக்கியமான நகர்வாக பார்க்கிறது சிரியால ஆட்சி மாற்றம். ஆட்சி மாற்றம்னு சொல்ல முடியாது, இது ஒரு மிகப்பெரிய ஒரு கிளர்ச்சி ஏற்படுத்தி அந்த நாட்டுடைய தலைவர் நாட்டை விட்டே ஓடி போயிருக்காரு. இப்போ சமீபத்தில் தான் நம்ம நாட்டுடைய அண்டை நாடான பங்களாதேஷில் பார்த்தோம், அது டீப் ஸ்டேட்டுடைய வேலை அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருந்தோம். இப்போ வந்து சிரியால இதே போன்ற இருக்கு. பட் ஆனால் அங்கே வந்து சிரியால இரண்டு இஸ்லாமிக் செக்டுக்குள்ளார ஒரு பிரச்சனை அப்படிங்கிறதும் பார்க்கப்படுகிறது. இந்த சிரியாவுடைய இந்த கிளர்ச்சி எப்படி ஆரம்பிக்குது, இது என்ன காரணம் ஆக்சுவலி?
இப்போ இது பார்த்தீங்கன்னா சிரியால வந்து ஒரு கடந்த 2011லேருந்தே பெரிய பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு. கடந்த 13-14 ஆண்டுகளாக பிரச்சனை அங்க இருந்துட்டு இருக்கு சிரியால. இப்போ அவர் வந்து பஷீர் அசாத் அப்படிங்கிற அல் அசாத், அவர் தான் பிரசிடென்டா இருந்தார் சிரியால. அவர் வந்து ஒரு சுன்னி முஸ்லிம். நீங்க நம்ம வந்து ஒரு இது நியூவான்ஸ் நம்ம புரிஞ்சுக்கணும். நீங்க கரெக்டா ரெண்டு முஸ்லிம் செக்ட்னு சொன்னீங்க, அது ஆக்சுவலி ஒரே செக்ட் தான். சுன்னி முஸ்லிம் ரெண்டு சைடுமே சுன்னி முஸ்லிம், சரிங்களா?
ஓ, ஓகே.
ஆனா அசாதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணது iran போன்ற சியா நாடு.
ஷியாம்.
ஆமா, அது வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜியில அவர் இந்த மாதிரி ஈரானோட ஒரு சம்பந்தத்தை ஏற்படுத்திக்கிட்டார். அதுவும் பின்னணி என்னன்னு நான் சொல்றேன் நான். ஸோ இந்த குரூப் இப்போ புதுசாக ஒரு குரூப் வந்து முழுக்க syria முழுக்க இப்போ ஆக்குபை பண்ணிட்டாங்க. டமாஸ்கஸ் அவங்களுடைய தலைநகரத்தையும் அவங்க கேப்சர் பண்ணிட்டாங்க.
தலைநகர்.
டிசம்பர் 8ஆம் தேதி கேப்சர் பண்ணிட்டாங்க. இது வந்து பிரச்சனை ஏற்கனவே israel பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, israel hamas பிரச்சனை, அதுலயும் ஒரு இன்வால்மெண்ட் இருக்கு. இதுல ரஷ்யாவுக்கும் ஒரு இன்வால்மெண்ட் இருக்கு, அமெரிக்காவுக்கும் ஒரு இன்வால்மெண்ட் இருக்கு, டர்க்கிக்கு ஒரு இன்வால்மெண்ட் இருக்கு சிரியால. இந்த மாதிரி பல Geo politics அப்படின்னு சொன்னீங்களே, இது ஆக்சுவல் syria வந்து ஒரு exact text book case of how geopolitics has been played in that region, West Asia region.
ம். okay.
இப்போ வெஸ்ட் ஏஷியா ரீஜன்ல பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, நம்ம எல்லாருக்கும் தெரியும். இப்போ israel வந்து அக்டோபர் 7ஆம் தேதி அட்டாக் ஆச்சு.
எல்லாருக்கும்.
hamasன்ற ஒரு தீவிரவாத இஸ்லாமிய அமைப்பு வந்து அவங்க அட்டாக் பண்ணாங்க israel ல.
ஆமா.
பல நூறுக்கணக்கான இஸ்ரேலி மக்களை வந்து பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள் எல்லாரையும் பிடிச்சிட்டு போய் கேப்சர் பண்ணி வச்சாங்க. நிறைய பேர் கொல்லப்பட்டார்கள். அதுக்கப்புறம் israel நாடு வந்து hamas அமைப்பு மேல ஒரு போர் தொடுக்க ஆரம்பிச்சாங்க அக்டோபர் 7க்கு அப்புறம். அந்த போர் இப்போ கடந்த ஒரு ஆண்டுக்கு மேல இப்போ நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த பேக்ரவுண்ட்ல சிரியாவை சேர்ந்த சில terror groups, Islamic terror groups வந்து israel மேல தாக்குதல் நடத்திட்டு இருந்தாங்க கொஞ்ச நாளா. பர்டிகுலர் பார்த்தீங்கன்னா ஹெஸ்புல்லான்னு சொல்லி ஒரு லெபனான் அப்படின்ற அண்டை நாடு,
ஆமா. லெபனான் பேஸ். ம்.
லெபனான் பேஸ்டு அந்த இஸ்லாமிக் டெரர் குரூப் அது. அந்த அமைப்பினுடைய ஆக்டிவிட்டி சிரியாலையும் உண்டு.
ஓகே.
ரெண்டுமே வந்து இஸ்ரேலுடைய அண்டை நாடுகள், பார்டர் ஸ்டேட்ஸ். iran வந்து இந்த ஹெஸ்புல்லாக்கு பயங்கரமா ஆயுதம் கொடுக்கறது, பணம் கொடுக்கறது, இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி உதவிட்டு இருக்காங்க.
கொடுத்து உதவி.
ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நவம்பர் 26ஆம் தேதி அமெரிக்கா டொனால்ட் ட்ரம்ப் பிரசிடென்ட் ஆனப்புறம், நவம்பர் 4ஆம் தேதி பிரசிடென்ட் எலெக்ட் ஆனப்புறம் ஒரு ஒப்பந்தம் ஹெஸ்புல்லாக்கும் இஸ்ரேலுக்கும் நடந்தது. அந்த ஒப்பந்தம் வந்து நவம்பர் 26ஆம் தேதி அமலுக்கு வந்தது.
ம்.
அதாவது சீஸ் ஃபயர் அக்ரிமெண்ட் ஒப்பந்தம் சொல்லுவாங்க.
ம். சரி.
அல்லைன்னா நான் உங்களை தாக்க மாட்டேன், நீங்க என்ன தாக்காதீங்க. இதுதான் சிம்பிள் டேர்ம்ஸ்.
ம்.
சீஸ் ஃபயர்னா நாங்கள் தாக்க மாட்டோம், நீங்க என்ன தாக்காதீங்க, நாங்கள் சுட மாட்டோம், நீங்க சுடாதீங்க.
ம்.
இதுதான் சீஸ் ஃபயர் அக்ரிமெண்ட்ன்றது. இந்த அக்ரிமெண்ட் வந்து அமலுக்கு வந்தது நவம்பர் 26ஆம் தேதி. இப்போ எல்லாரும் என்ன நினைச்சாங்கன்னா, சரி அட்லீஸ்ட் israel லெபனான், israel சிரியாலையாவது கொஞ்சம் அமைதி நிலவும் அப்படின்னு நினைச்சாங்க.
ம்.
ஆனா அதுக்கு முரணாக அடுத்த நாளே நவம்பர் 27ஆம் தேதி அன்னைக்கு ஒரு சர்ப்ரைஸ் அட்டாக் மாதிரி, ஒரு இப்போ அக்டோபர் 7 நடந்த israel மேல நடந்த தாக்குதல் மாதிரி தான் இந்த நவம்பர் 27 syria மேல நடந்த தாக்குதல்.
ம். ம். ம்.
ஆனா இதுல ஒரே வித்தியாசம் என்னன்னா, israel நாடு ஒரு யூத நாடு, அவங்க மேல இஸ்லாமிக் பாலஸ்தீனிய இஸ்லாமிக் அமைப்பு, hamas ங்கிற அமைப்பு, டெரர் ஆர்கனைசேஷன் அவங்க அட்டாக் பண்ணாங்க. ஸோ இங்க வந்து என்னன்னா ரெண்டுமே சுன்னி குரூப்ஸ் தான்.
ஓகே.
ஆட்சியில இருந்தவங்களும் சுன்னிஸ் தான், அவங்கள அட்டாக் பண்ணதும் சுன்னிஸ் தான். அந்த அமைப்பு பேர் என்ன முக்கியமான, அதாவது இது வந்து கோயிலேஷன் ஆஃப் ஆர்கனைசேஷன்ஸ், அதாவது ஒரு கூட்டமைப்பு, பல
ம். ஓகே.
மிலிட்டன்ட் அமைப்புகளுடைய கூட்டமைப்பு இருந்தது.
ஓ!
இது வந்து தனி ஒரு ஆர்கனைசேஷன்ல ஒரு 4 ஆர்கனைசேஷன் சேர்ந்து ஒரு கூட்டமைப்பு. அவங்க தான் இப்போ இந்த அட்டாக் பண்றாங்க syria மேல.
சரி.
அந்த அமைப்பின் பேரு ஹயாத் தரீர் அல் ஷாம் அப்படின்னு பேரு, HTS. நம்ம சிம்பிள் டேர்ம்ல புரிஞ்சுக்கணும்னா Hayat H Tahrir T al Sham S, சரிங்களா?
ம். ம். ம்.
அதுதான் அவங்களுடைய முழு பேர் HTS. So இந்த HTS அமைப்பு பார்த்தீங்கன்னா அவங்க தான் லீட் பண்றாங்க இந்த 4 ஆர்கனைசேஷனோட கோயிலேஷன். ஒரு டோட்டல் சர்ப்ரைஸ்ல அட்டாக் பண்றாங்க. அப்போ அந்த அட்டாக்கின் காரணமாக என்ன ஆகுதுன்னா, சிரியன் ஆர்மி, அதாவது ரெகுலர் சிரியன் ஆர்மி, அல் அசதுடைய ஆர்மி, ஆமா மிலிட்டரி, சிரியன் மிலிட்டரி, அந்த சிரியன் மிலிட்டரியில உள்ளவர்கள் போர் செய்ய முடியாத அளவுக்கு அவங்க மேல தாக்குதல் நடக்குது.
ஆர்மி. கண்ட்ரியோடைய ஆர்மி. ஆ.
அவங்க வந்து அவங்களோட ஆயுதம் எல்லாத்தையும் விட்டுட்டு ஓடுறானுங்க, ஈராக்கை நோக்கி ஓடுகிறார்கள். பஸ், அவ்வளவுதான். சிரியாலேருந்து iraq ஓடிடுறாங்க அவங்க. அதனால என்னன்னா, ஒரு இந்த HTS உடைய தாக்குதலுக்கு மறு பதில் கொடுக்கக்கூடிய சக்தி வந்து சிரியன் ஆர்மி எழுந்துடுறாங்க.
ம்.
அதன்படி பார்த்தீங்கன்னா அவங்க அதாவது வடக்கிருந்தும் வடமேற்கு பகுதியிலிருந்தும் syria மேல அட்டாக் ஆகுது. அது வந்து டர்க்கி நாட்டுக்கு ரொம்ப என்ன சொல்றது, பார்டர் ஏரியா, நெருக்கமான ஏரியா, அந்த ஏரியா.
பார்டர்.
ஆமா. ஸோ அந்த பார்டர் ஏரியாலேருந்து அவங்க அட்டாக் பண்றாங்க. ஸோ அது வந்து இந்த HTS பத்தி நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, HTS உடைய பேக்ரவுண்ட், ஹல் நுஸ்ரா அப்படின்னு அவங்களுடைய முதல் முன்னாடி பேர். இந்த இப்போ இவங்க HTS ஆகிறதுக்கு முன்னாடி அவங்க அல் நுஸ்ராவா இருந்தபோது அவங்க அல் காய்தாவுடைய ஒரு பார்ட்டாக இருந்தாங்க இந்த HTSங்கிறது.
ஓகே.
ஸோ 2016 அவங்க அல் காய்தாலேருந்து வெளியே வந்துட்டாங்க. வெளியே வந்துட்டு அல் காய்தாவோட சக்தி தான் குறைஞ்சு போயிட்டே இருக்கு. ஸோ அதன் மூலமாக அவங்க தனியாக வந்து HTSன்னு ஒரு அமைப்பை வந்து ஆரம்பிச்சு அவங்க பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
ஸோ அவங்களோட சேர்ந்தவர்கள் யாருன்னு பாருங்க. ஒரு ஃப்ரீ சிரியன் ஆர்மி அப்படின்னு ஒரு ஃப்ரீ சிரியன் ஆர்மி. இது வந்து ரெகுலர் ஆர்மி கிடையாது, நான் சிரியன் ஆர்மி கிடையாது. இந்த ஃப்ரீ சிரியன் ஆர்மி அவங்களே பேர் வச்சுட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஃப்ரீ சிரியன் ஆர்மி வந்து டர்க்கி பேக் பண்றாங்க, எகெயின் சுன்னி நாடு.
ம். ம்.
சரிங்களா? அது தவிர சிரியன் டெமோக்ராட்டிக் ஃபோர்ஸஸ்னு ஒரு இன்னொரு ஒரு அமைப்பு ஒன்று இருக்கு. இந்த அமைப்பை பார்த்தீங்கன்னா குர்டிஷ் அப்படின்னு ஒரு கம்யூனிட்டி இருக்கு.
ஆமா.
iraq, syria, ஈராக்ல அதிகமா இருக்காங்க.
ஈராக்ல அதிகமா இருப்பாங்க. ஈராக்ல அதிகமா இருப்பாங்க.
ஆமா, இப்போ நீங்க சதாம் ஹுசைன் சமயத்துல குர்டிஷ் கம்யூனிட்டியை வந்து ரொம்ப அதிகமா ஈராக்கி ஆர்மி வந்து தாக்கியிருக்காங்க.
ஆமா.
ஸோ அந்த மக்களை கொடுமை அதிகமாக பண்ணியிருக்காங்க.
ரொம்ப கொடுமை பண்ணாங்க.
பெண்கள் வந்து கற்பழிக்கப்பட்டிருக்கார்கள், குழந்தைகள் கொல்லப்பட்டிருக்காங்க. இந்த மாதிரி அவங்க நிறைய சஃபர் பண்ணியிருக்காங்க அந்த குர்டிஷ் கம்யூனிட்டி. அந்த கம்யூனிட்டி சேர்ந்தது தான் இந்த சிரியன் டெமோக்ராட்டிக் ஃபோர்ஸ். இந்த அமைப்பை வந்து சப்போர்ட் பண்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா யூஎஸ் அண்ட் israel. சரிங்களா? இப்போ இஸ்ரேலுக்கு ஒரு ஒரு நியாயமான ஒரு இன்வால்மெண்ட் இருக்கு இதுல. ஏன்னா சிரியாலேருந்து அவங்க மீது தாக்குதல் நடந்துட்டு இருக்கு.
தாக்குதல்.
கோலன் ஹைட்ஸ் வந்து அவங்க வச்சிருக்காங்க. அது வந்து ஒரு syria வந்து தன்னுடைய பகுதியாக சொல்றாங்க. பட் israel கேப்சர் பண்ணிட்டாங்க ஒரு ஒன் ஆஃப் the வார்ஸ்ல. இப்போ israel வந்து அடிக்கடி தாக்குதல் பார்த்துருக்காங்க சிரியாலேருந்து. சிரியன் ஃபோர்ஸ் அவங்க வந்து 1947ல அவங்க அமைப்பும் israel அமையும் போதே அவங்க வந்து அவங்க மேல சிரியாலேருந்து தாக்குதல்லாம் நடந்திருக்கு. ஸோ அதுக்கு அவங்களுக்கு நியாயமான ஒரு காரணம் இருக்கு, இந்த மாதிரி ஒரு ஃபோர்ஸை வந்து ஏற்படுத்துறதுக்காக.
பாருங்க.
ஸோ அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா பாத்தீங்கன்னா இதுல ஒரு கான்ட்ரடிக்ஷன் என்னன்னா, டர்க்கி வந்து இவங்கள ஒரு டெரர் ஆர்கனைசேஷனா டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. இது மாதிரி இது காம்ப்ளிகேட்டடான ஒரு ஸ்டோரி, இந்த லேட்டஸ்ட் சிரியன் ஸ்டோரி.
ஓ! அ.
யார் எங்க இருக்காங்கன்னு தெரியாத மாதிரி ஒரு பைத்தியக்காரத்தனமான ஒரு சூழ்நிலை, geo politics எப்படி விளையாடுது பாருங்க.
சரி. <laughs> எனக்கு
ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு இது வந்து ஒரு லூஸ் கோயிலேஷன். அவங்க வந்து ஒரு சென்ட்ரல் கமாண்ட் ஒன்று தயார் பண்ணியிருக்காங்க, மிலிட்டரி ஆப்ரேஷன்ஸ் கமாண்டுன்னு இந்த ஒரு 4 அமைப்பு சேர்ந்து அவங்க தயார் பண்ணியிருக்காங்க. பண்ணிட்டு அவங்க சிரியன் எதிர்த்து ஆர்மி எதிர்த்து போர் தொடுக்குறாங்க. ஆக்சுவல் டார்கெட் வந்து இந்த பஷீர் அசத் பிரசிடென்ட் தான் அவங்களோட டார்கெட்.
பஷீர் ஆல்சோ
ஸோ அவங்க டமாஸ்கஸ் உள்ள வரப்போறாங்கன்னு தெரிஞ்ச உடனே பஷீர் வந்து ஓடி போயிட்டார், ரஷ்யா போயிட்டார். அந்த பஷீருக்கு யார் நான் முதல்ல சொன்னேன் நான், பஷீர் யார் சப்போர்ட் பண்றாங்க?
ரஷ்யா.
ரஷ்யா அண்ட் iran, இவங்க ரெண்டு பேரும் தான் சப்போர்ட் பண்றாங்க. அதை ஸ்ட்ராட்டஜி பாருங்க. ரஷ்யா ஏன் சப்போர்ட் பண்றாங்க? ஏன்னா அவங்களுக்கு வந்து இந்த வெஸ்ட் ஏஷியால ஒரு ஃபுட் ஹோல்டு வேணும் ரஷ்யாவுக்கு, சரிங்களா? Russia, West Asia is very important oil dominant area.
ம்.
So அங்கே ஒரு ஃபுட் ஹோல்டு வேணும், they are supporting them. ரெண்டாவது, அமெரிக்கன் இன்ஃப்ளூயன்ஸ் வெஸ்ட் ஏஷியால கம்மி பண்றதுக்காக ரஷ்யா வந்து இந்த சிரியன் கவர்மெண்ட்டுக்கு சப்போர்ட் பண்றாங்க. இப்போ 2011ல இந்த அரப் ஸ்பிரிங் அப்படின்னு ஒரு பெரிய போராட்டம் நடந்தது. நம்ம வியூவர்ஸ், நம்ம பத்திரிகை படிக்கிறவங்க, நியூஸ் பார்க்குறவங்களுக்கு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ம். ம். ம்.
இந்த அரப் ஸ்பிரிங் போராட்டம் நடந்தது வந்து அது it was fuelled by the Americans.
ஓகே.
பஷீர் அசாத் எதிர்த்து. அப்போ வந்து பஷீர் அசாதுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு ரஷ்யன் ஃபோர்ஸஸ் வந்து வார் பிளேன்லாம் விட்டாங்க, சரிங்களா?
ரஷ்யா. ம்.
விமானப்படை முன்னுடைய இதை வந்து அவங்க தாக்குதல்லாம் நடத்துறாங்க, மிசைல்லாம் லான்ச் பண்ணி அவங்களை டார்கெட் பண்ணாங்க. இந்த போர் செய்கிற, அதை போராட்டம் செய்கிற மக்கள் மீதெல்லாம் பண்ணாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு ரஷ்யன் Geo Politics இது. இப்போ iran எப்படி வந்து இன்வால்வ்டு இதில் ரெண்டு காரணம். ஒன்று வந்து பஷீர் அசதுக்கு தன்னுடைய நாட்டுக்குள்ளேயே சப்போர்ட் கம்மியாயிட்டு இருக்கிற சமயத்துல அவர் என்ன நினைச்சாருன்னா, ஷியா முஸ்லிம்ஸை என்னோட சேர்த்துக்கிட்டேன்னா நான் வந்து கொஞ்சம் ப்ரொடெக்டடா இருப்பேன் அப்படின்னு ஒரு ஈரானோட சம்மந்தம் கை கோத்துக்கிட்டு ஷியா ஃபோர்ஸஸ் வந்து அவங்க அலோவ் பண்றாரு அவர் சிரியால வேலை பண்றதுக்கு. என்ன ஹிஸ்புல்லா மாதிரி அமைப்புகள் israel தாக்குவதற்காக.
ம்.
ஸோ இடம் அவர் வந்து அவங்களுக்கு என்ன சொல்றது, சேஃப் ஹெவன் இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க, அவங்களுக்கு வந்து ஒரு சேஃப் ஹெவன் கொடுக்குறாரு.
சரி. ம்.
ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு அலையன்ஸ். ஸோ இந்த ரெண்டு காரணத்தினால அவர் ஈரானோட கை கோத்துக்கிறார். ஸோ இதுதான் ஆக்சுவலாக இப்போ நடந்த விஷயம். இப்போ கம்ப்ளீட்டாக அந்த syria முழுக்க இப்போ அவங்க HTS மற்ற அமைப்புகள்லாம் Free Syrian Army, Syrian Democratic Forces கைக்கு வந்தாச்சு. ஸோ இதில் வந்து ஒரு ஜியோகிராஃபிக்கலி பார்த்தீங்கன்னா HTS வந்து நார்தர்ன் பார்ட்டு, இந்த மாதிரி ஃப்ரீ சிரியன் ஆர்மிங்கிறது நார்த் வெஸ்டர்ன் பார்ட், அதே மாதிரி இந்த சிரியன் டெமோக்ராட்டிக் ஃபோர்ஸஸ் வந்து சதர்ன் syria. இந்த இந்த ஜியோகிராஃபிக்கலி இந்த மூணு ஏரியாலேருந்து அவங்க தாக்குதல் பண்ணி என்டையர் syria கேப்சர் பண்ணிட்டாங்க. இதுல ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, நீங்க கேட்காதது நான் கேட்பீங்கன்னு தெரிஞ்சு நானே பதில் சொல்றேன். பாரதத்துக்கு இதனால என்ன இம்பாக்ட் ஆக போகுது?
ம்.
முதல் விஷயம் என்னன்னா, நமக்கு சிரியாவோட நமக்கு அருமையான உறவுகள், தூதுறவு உறவுகள் வந்து இருந்திருக்கு இவ்வளவு நாள் வரை.
ம்.
இப்போ உள்ள ஃபோர்ஸஸோடைய பேக்ரவுண்ட் என்ன பார்த்தீங்கன்னா, அவங்க caliphate, அதாவது கிலாஃபத் மூமெண்ட்னு சொல்லி நம்ம 1930 அந்த கிலாஃபத்தை வந்து திருப்பியும் நிலைநாட்டுவதற்காக caliphate வந்து கொண்டு வரணுங்கிறது அவங்களோட எய்ம்.
ஓகே. கிலாஃபத் ஆமா, ஆமா. கொண்டு வரணும்னு.
அதுக்காக தான் அவங்க வேலை பண்ணிட்டு இருக்காங்க. அல் கைதா பேக்ரவுண்ட் உள்ளவர்கள் அவர். ஸோ நமக்கு வந்து அங்கே நிறைய ஆயில் இன்ட்ரெஸ்ட் இருக்கு இந்த வெஸ்ட் ஏஷியன் ரீஜன்ல. ஸோ அந்த வெஸ்ட் ஏஷியன் ரீஜன்ல ஆயில் இன்ட்ரெஸ்ட் தான் நமக்கு வந்து என்னுடைய என்ன சொல்றது எனர்ஜி செக்யூரிட்டி இம்பேக்ட் ஆகக்கூடிய சூழ்நிலை இருக்கு. ஸோ இது ஒரு முக்கியமான ஆஸ்பெக்ட் இந்தியா பொறுத்தவரை. அதே மாதிரி வெஸ்ட் ஏஷியால நமக்கு நல்ல உறவுகள் இப்போ UAE, Saudi Arabia போன்ற நாடுகளோட நம்ம நல்ல உறவு வந்து ஏற்படுத்திட்டு இருக்கோம். இப்போ இந்த ஒரு dominant Islamic jihad dominant forces வந்து இப்போ அங்கே உள்ள நாடுகளை வந்து கேப்சர் பண்ணாங்கன்னா அதனால பாரதத்திற்கும் வெஸ்ட் ஏஷியாவுக்கும் உள்ள ஒரு நல்லுறவு. அதே மாதிரி இந்தியா, வெஸ்ட் ஏஷியா, யூரோப் ஒரு காரிடோர், டிரான்சிட் காரிடோர் ஒன்று வந்து இப்போ G20 சமயத்தில் அனௌன்ஸ் பண்ணாங்க. இந்த மாதிரி ப்ராஜெக்ட்ஸ் வந்து அஃபெக்ட் ஆகும். ஸோ நம்மளுடைய ஸ்ட்ராட்டஜிக் இன்ட்ரெஸ்ட் வெஸ்ட் ஏஷியால அப்படிதான்.
நான் ஒரு இப்ப இந்த விஷயத்திலே நான் ஒரு கேள்வியாக கேட்கறது என்னன்னா, இப்ப நீங்க சொல்றீங்க இது போன்ற அடிப்படைவாத அமைப்புகள் வந்து எஸ்பெஷலி இந்த கிலாஃபத் போன்ற அந்த எண்ணம் கொண்டவர்கள்லாம் ஆட்சி வரும் பொழுது நமக்கும் அதுல சில சிக்கல் வரும். ஆனா அதே நேரத்துல ஒன்று பார்க்க வேண்டியதா இருக்கு, நமக்கு வந்து ஆப்கான்ல தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசோட அமித் கர்சாய் கவர்மெண்டோட நல்ல ரிலேஷன்ஷிப் இருந்தது. ஆனால் இப்பொழுது தாலிபான் வந்த பிறகும் கூட பாகிஸ்தானை விட அவர்கள் ஒரு படி மேலே இந்தியாவோடு ஒரு உறவு வைத்திருக்கிறது மாதிரி தான் தெரியுது. இதே மாதிரி மற்ற இடங்கள்லையும் பாகிஸ்தான இந்தியாவால பண்ண முடியாதாங்கிற ஒரு
இல்ல இல்ல, அது அப்படி நிச்சயமா கிடையாது. ஆப்கானிஸ்தானோட பாரதத்துக்கு அதாவது அமீத் கர்சாயினுடைய அரசாங்கத்தோடயோ இல்ல அடுத்தது வந்த சிவிலியன் அரசாங்கத்தோட நம்ம இருந்த உறவு போன்ற உறவு இப்பவும் இருக்குன்னு நம்ம சொல்லவே முடியாது.
சொல்ல முடியாது.
பாகிஸ்தானோட ஆப்கானிஸ்தானுக்கு உள்ள பிரச்சனை வந்து என்டையர்லி வேற விஷயம். ஏன்னா அந்த ஆப்கானிஸ்தான்ல வந்து பல ஆண்டுகளாக பல என்ன சொல்றது, ஆல்மோஸ்ட் ஒரு 100 வருஷமா போர் நடந்துட்டு இருக்கு அந்த ஊர்ல, சரிங்களா? இப்போ அவ்வளோ,
பஷ்டூன் ட்ரைபல்ஸுக்கும் அவங்களுக்கும் எதிராக
ஆமா, இப்ப நிறைய பேர் அவங்க பஷ்டூன்ஸ் போயிட்டு பாகிஸ்தான்ல வந்து செட்டில் ஆயிருக்காங்க.
அவங்களெல்லாம் வெளியேற்றக்கூடிய அந்த வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
அவங்களால வெளியேற்ற முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு பாகிஸ்தான்ல வந்து என்னது அந்த ஒரு டெரர் அமைப்பு ஒண்ணு இருக்கு, அவங்களுடைய தாலிபான் தான், Pakistan Taliban.
IS
சிம்பிளா சொல்லணும்னா பாகிஸ்தான் தாலிபான்.
பாகிஸ்தான்.
பாகிஸ்தான் தாலிபான் வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க பாகிஸ்தான் அரசாங்கத்துக்காக. அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி ஆப்கான்ல இருந்து இங்க குடிபெயர்ந்து வந்தவர்கள், பாகிஸ்தானுக்கு வந்தவர்கள். ஸோ இந்த மாதிரி வந்து சில நியூவான்சஸ் இருக்கு இந்த ரிலேஷன், ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் ரிலேஷன்ஷிப்புக்கு. பட் இந்தியாவோட என்னன்னா நமக்கு டைரக்டா பார்டர் கிடையாது அவங்களோட. அதனால நமக்கு இன்ஃபில்ட்ரேஷன் இந்த மாதிரி பிரச்சனைகள் நமக்கு அவங்களால ஏற்படுறது இல்லை. இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம ஏற்கனவே மக்கள் மத்தியில ஆப்கானிஸ்தான்ல பாரதத்துக்கு ஒரு நல்ல அபிப்பிராயம், பாரதத்தை பத்தி ஒரு நல்ல அபிப்பிராயம் இருக்கு. நம்ம வந்து நிறைய மெடிக்கல் டூரிசம் பாத்தீங்கன்னா டெல்லியில வந்து ஒரு லாஜ்பத் நகர்னு ஒரு ஏரியா முழுக்க முழுக்க ஆப்கானி நேஷனல்ஸ் தான் இப்போ இருக்காங்க. நீங்க போனீங்கன்னா ஆப்கான் ரெஸ்டாரண்ட்ஸ் வந்துடுச்சு, எல்லாம் வந்துடுச்சு. என்னன்னா அவங்க மெடிக்கல் டூரிசத்திற்காக வராங்க. அங்க வந்து ஹாஸ்பிட்டல்லாம் கிடையாது. ஸோ நீங்க சில பேருக்கு மைன் வெடிச்சு கால் அடிபட்டு போச்சு இல்லைங்களா, லேண்ட் மைன் வெடிச்சு கால் உடஞ்சு போச்சு, இல்லை சில பேருக்கு குண்டடிப்பட்டு கண்ணு போச்சு. இந்த மாதிரி ஆட்களுக்கு இந்த மாதிரி வந்து மருத்துவ உதவி வந்து பாரதம் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ ஒரு நல்லுறவுன்றது பீப்புள் டு பீப்புள் கனெக்ஷன், மக்களோட மக்கள் அவங்க வந்து பாரதம் நல்ல உறவு வச்சிருக்காங்களே தவிர ஐடியாலஜிக்கலா ஸ்பீக்கிங் இந்த மாதிரி நல்ல உறவு இருக்குன்னு நம்ம சொல்லவே முடியாது. பட் வெஸ்ட் ஏஷியால பாத்தீங்கன்னா அது என்டையர்லி டிஃப்ரெண்ட். வெஸ்ட் ஏஷியால பாரதத்துக்கு ஒரு ஐடியாலஜிக்கலாவே ஒரு நல்ல உறவு வந்து ஏற்பட்டிருக்கு.
ஓகே.
இல்லைங்களா? பட் எல்லாமே வந்து கமர்ஷியல் இன்ட்ரெஸ்ட் தான், அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. பட் இருப்பினும் பாரதத்திற்கு துணையாக நிற்கக்கூடிய மனப்பான்மை வெஸ்ட் ஏசியாவில் உள்ள நாடுகளுக்கு இன்று வந்திருக்கிறது. அதுக்கு முக்கியமான காரணம் இந்த 10 வருஷம் நரேந்திர மோடியுடைய எஃபர்ட். நம்ம நரேந்திர மோடி அவருடைய இதை பத்தி ரொம்ப புகழ்ந்து பேசிட்டு இருக்கோம்னு நினைக்க வேணாம். யதார்த்தமான விஷயம் அது, உண்மையான விஷயத்த நான் சொல்றேன். நான் இப்ப பல, அதாவது 40 ஆண்டுகளாக 30 ஆண்டுகளாக வந்து இந்திய பிரதமர் போகாத நாடுகளுக்கெல்லாம் நரேந்திர மோடி வந்து முயற்சி பண்ணி போய் அவங்களுடைய நல்ல உறவு ஏற்படுத்தி அந்த மாதிரி பண்ணியிருக்காரு. சரிங்களா? ஸோ அவர் வெளியுறவு துறை, அதாவது வெளியுறவு வச்சுக்கிறதுக்காக வெளிநாடுகள் போறதை பத்தியே கிரிட்டிசைஸ் பண்ணி அரசாங்கம் அந்த அரசியல் பண்ணியிருக்காங்களேங்க. ஸோ பட் அதனால பலன் நமக்கு நிறைய, இது மக்கள் உணர மாட்டேன்றாங்க.
syria குறித்து பேசுகிறோம். இப்போ பக்கத்துலேயே பார்த்தாங்கன்னா இப்போ யூரோப் அடுத்ததுல பிரான்ஸில் கூட இப்போ நோ கான்ஃபிடென்ஸ் மோஷன் வேற அங்கே கொண்டு வந்தாங்க இல்லையா, அது ஆளும் அரசுக்கு எதிராக. இப்போ யூரோப்லேயும் கூட ஒரு அண்ட்ரஸ்ட் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் ஜெர்மனில் வந்து இந்த கிறிஸ்மஸ் மார்க்கெட்ஸ் வந்து மிகப்பெரிய எண்ணிக்கையில் முஸ்லீம்ஸ் வந்து அல்லாஹ் அக்பர்னு சொல்லிட்டு போனாங்கிற ஒரு விஷயம் இருக்கு. யூரோப்பும் கூட ஒரு முஸ்லீம் டாமினன்ட் ஏரியாவாக மாறக்கூடிய ஒரு சூழலும் இருக்குங்கிறாங்க. இந்த syria இதை தொடர்ந்து அடுத்தது வேற எங்கெங்கெல்லாம் இந்த பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு?
இதுல வந்து கொஞ்சம் நம்ம ஹிஸ்டரி we have to, நம்ம வந்து சரித்திரம் கொஞ்சம் பார்க்கணும். syria நாடு 1947 israel உருவான போது, அதுல அதுக்கும் முன்னாடியே பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு கிறிஸ்துவ நாடு, கிறிஸ்டியன் மெஜாரிட்டி ஸ்டேட். லெபனானும் அப்படிதான். லெபனான் syria ரெண்டு நாடுமே ஒரு சமயத்துல கிறிஸ்டியன் மெஜாரிட்டி ஸ்டேட்ஸ்.
லெபனானும் அப்படித்தான் இல்லையா?
அங்க உள்ள ராஜாக்கள் தன்னுடைய பெருந்தன்மையின் காரணமாக சரி முஸ்லிம் மக்களை வந்து குடிபெயர்ந்து palestine ல பிரச்சனையாகும்போது குடிபெயர்ந்து வரும்போது அவங்கள வந்து வாங்கன்னு சொல்லி அரவணைத்து கூப்பிட்டு, நம்ம பாரத நாடுடைய ஹிஸ்டரி தான் அது, கூப்பிட்டு அவங்களுக்கு வந்து வசதியெல்லாம் கொடுத்து எல்லாம் பண்ணாங்க. கொஞ்சம் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா அவங்களோட பாப்புலேஷன் முதல்ல 5% வந்தாங்க, அப்புறம் 10% ஆச்சு, அந்த 10% வந்து 30% ஆச்சு, 50% ஆச்சு, 80% ஆச்சு, அவ்வளவுதான். நாடு வந்து இஸ்லாமிய நாடாயிடுச்சு. சிரியாவோட ஹிஸ்டரி இது, லெபனானோட ஹிஸ்டரி இது, சரிங்களா? அதாவது அமைதி மார்க்கம் அப்படின்னுவாங்கல்ல, அதான் சொல்லுவாங்க அமைதி மார்க்கம், ரிலிஜன் ஆஃப் பீஸ், அமைதி மார்க்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப இன்னைக்கு உள்ள பிரச்சனை சொல்றேன் நான், ரெண்டு கம்யூனிட்டியுமே ஒரே கம்யூனிட்டி, ரெண்டு குரூப்புமே ஒரே கம்யூனிட்டி தான். ஏங்க அமைதி இல்லைங்க? என்னோட கேள்வி. உங்களோட அமைதி மார்க்கம்னா ஏன் அமைதி இல்லைங்க?
அதே மாதிரி உங்களுக்கு இஸ்லாமிக் லாஸ்ல அரசனுக்கு எதிர்த்து நம்ம போராடக்கூடாதுங்கிறது ஒரு அவங்களுடைய தூதரே சொல்லிட்டு போயிருக்காரு இல்லையா?
அப்படி இருந்தும் ஆனா கிளர்ச்சி நடக்குது.
இறை தூதர், அவங்களோட இறை தூதரும் சொல்லிட்டு போயிருக்காரு. இருந்தாலும் கிளர்ச்சி நடந்துட்டு இருக்கு. ஏன்? ஸோ இதே மாதிரி உங்களுக்கு யூரோப்பும் syria, லெபனான் போன்ற நிலைமை ஏற்படக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக உள்ளது. ஜெர்மனி ஏற்கனவே பிரச்சனை நிறைய ஏற்பட்டிருக்கு, பிரான்ஸ்ல நிறைய பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு பெல்ஜியம் வந்து இப்போ ஜஸ்ட் ஃபிளிப் ஆகிறதுக்கு இன்னும் ஒரு ஜஸ்ட் ஒரு 2ல இருந்து 5 வருஷம் தான் ஆகும். Belgium will be in entirely Muslim majority country. சரிங்களா?
யூகே
ஸ்வீடன்ல பிரச்சனை, யூகேல வந்து நீங்க இஸ்லாமியர் அல்லாதவர்கள் லண்டன் மேயர் ஆகவே முடியாது.
தலையிலன்னு மேயர் ஆகவே முடியாது. அதுதான்.
இஸ்லாமியர் அல்லாதவர்கள் லண்டன் மேயர் ஆக முடியாது. மாதிரி உங்களுக்கு நாட் இதுல ஸ்காட்லாண்ட் அந்த மாதிரி பகுதியில பாத்தீங்கன்னா அங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா இப்போ அவங்களுடைய பிரைம் மினிஸ்டர், அதாவது அவங்க உள்நாட்டு பிரைம் மினிஸ்டர் சொல்லுவாங்க, நம்ம சிஎம் சொல்ற மாதிரி அங்க சிஎம், அவர் வந்து சிஎம் சீஃப் மினிஸ்டர், முதல்வர், முதலமைச்சர், நீங்க என்ன வேணா சொல்லுங்க, அது ஒரு இஸ்லாமியர் தான்.
ம். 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 ஓ!
ஸோ அங்கேயும் இப்போ லண்டன்ல மட்டும் இல்ல, யூகேனுடைய மற்ற பகுதிகளிலும் இப்போ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து உருவாயிட்டு இருக்கு. அதே மாதிரி நீங்க யூரோப்ல உள்ள எல்லா நாடுகள்லயும் ரொம்ப விவஸ்தை உள்ள ஒரு நாடுன்னு பாத்தீங்கன்னா அது போலண்டு தான். ஒருத்தனை கூட நான் உள்ள விட மாட்டேங்கன்னு சொல்லிட்டு கங்கணம் கட்டிட்டு இருக்காங்க.
ஆமா. ம்.
அதே மாதிரி டென்மார்க்ல பிரச்சனை ஆகுது, இப்போ நெதர்லாண்ட்ஸ்ல பிரச்சனை ஆகுது, எல்லா யூரோப்ல உள்ள எல்லா இடத்துலயும் பிரச்சனைகள்.
ம்.
இப்போ அவங்களுடைய ஒரு ஒரு கிளாஸ் ஆஃப் சிவிலைசேஷன் ஒரு புக் இருக்கு, அந்த புக்கு படிச்சோம்னா நமக்கு தெரியும். அதே மாதிரி இதை பத்தின செவரல் ரிசர்ச் ரிப்போர்ட் வந்திருக்கு. அவங்களுடைய 5% அவங்களுடைய பாப்புலேஷன் இருந்ததுன்னா, ஜனத்தொகை இருந்ததுன்னா அவங்க எப்படி பிஹேவ் பண்ணுவாங்க, அதே இது 10% ஆச்சுன்னா எப்படி பிஹேவ் பண்ணுவாங்க,
10%.
5% இருக்கிற வரைக்கும் மைனாரிட்டி ரைட்ஸ் மைனாரிட்டி ரைட்ஸ்ன்னு பேசுவாங்க. 10% ஆனோடனே வந்து எங்களுக்கு சலுகைகள் வேணும்னு கேட்பாங்க. 15% ஆச்சுன்னா ஷரியத்தை நீங்க வந்து அமல்படுத்துங்கன்னு சொல்லுவாங்க. 30% மேல ஆச்சுன்னா நீங்க வந்து அதை மாற்றவே முடியாது.
You rightly said. இப்ப கொல்கத்தா மேயர் ஃபர்ஹத் ஹக்கீம் அதுதானே சொல்லியிருக்காரு. இன்னும் 5 வருஷத்துல நம்ம வந்து டாமினன்ட் கம்யூனிட்டியா இங்க ஆயிடுவோம். நம்ம வந்து கேட்க வேண்டிய அவசியம் இல்லை.
வெஸ்ட் பெங்கால் ஆயிடும்.
ஆமா, கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, தட்டி பறிக்கக்கூடிய நிலையில நம்ம வந்துருவோம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு இல்லையா?
ஆமா, அவர் உண்மையதான் சொல்றாரு, நம்ம மக்கள் தான் புரிஞ்சுக்க மாட்டேன்றாங்க.
<laughs> ஸோ இது போல் geopolitics இது குறித்து, அது குறிப்பாக இந்த சிரியாவில் எப்படிப்பட்ட ஒரு அரசியல் சூழல் இருந்தது, அது உருவாவதற்கு காரணம் என்ன, இன்னும் ஐரோப்பிய நாடுகளில் என்ன மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத விரிவாக நம்ம நேயர்களோடு பகிர்ந்து கொண்டீங்க. இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.